கிராமணி மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக தமிழகத்தின் தந்தை, சென்னையை மீட்டெடுத்த உத்தமர் எங்கள் ஐயா, நமது ஐயா ம.பொ.சியின் 119வது பிறந்தநாள் நிகழ்ச்சியை எங்கள் சங்கத்தின் சார்பாக, எங்கள் சங்கத்தின் நிர்வாகிகளின் சார்பாக வெகு விமர்சையாக நாங்கள் கொண்டாடி வருகின்றோம். எங்கள் வீட்டு நிகழ்ச்சி போல அதை நாங்கள் எடுத்து செய்து வருகின்றோம். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக, ஊடகம் வாயிலாக மாண்புமிகு தமிழக முதல்வர், தமிழகத்தை சிறப்பாக ஆண்டு கொண்டிருக்கும் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கையை திரும்ப திரும்ப நாங்கள் தெரிவித்து வந்து கொண்டிருக்கின்றோம். ஐயா ம.பொ.சியின் மகள் அவர்களுக்கு உடல் நலம் கூட சரியில்லை. அவர்கள் கூட மிக வருத்தத்துடன் காலையில என்னிடத்திலே பகிர்ந்து கொண்டார்கள். தயவு கூர்ந்து எல்லோருக்கும் மணிமண்டபம் அமைத்திடும் இந்த தமிழக அரசு எல்லாவற்றையும் உன்னித்து குறிப்பாக கவனித்து செயல்படும் ஒரு இந்த தமிழக அரசு எங்கள் ஐயா தமிழ்நாட்டிற்கு, தமிழகத்திற்கு மிகவும் அதிக அளவிலே உழைத்திருக்கின்றார். அவர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்காக மட்டும் அவர் தன்னுடைய பொது வாழ்க்கையை வாழவில்லை. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அப்படி இருந்து கூட அந்த மணிமண்டபம் ரொம்ப நாளா நாங்க சொல்லி வரோம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச 15 வருஷத்துக்கு மேல நாங்க கோரிக்கை வச்சுட்டு வரோம். ஏன் அதை இன்னும் நிறைவேற்றல, எப்ப நிறைவேற்றுவீங்கன்றது எங்களுக்கு ஒரு ஆதங்கமா இருக்கு. கூடிய விரைவில் நீங்க அதை நிறைவேற்றுவீங்கன்ற நம்பிக்கையோடு இன்று இந்த ஊடக வாயிலாக, தொலைக்காட்சி வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தயவு கூர்ந்து எங்கள் ஐயாவுக்கு மணிமண்டபம் நீங்கள் அமைத்திட வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.